இல்லை, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணும்போது நேச்சுரலாக அது வந்து அதாவது பாசிட்டிவாக தான் இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒர்க் ஆகும். அந்த பேலன்ஸ் எப்போ இம்பேலன்ஸ் வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கை பொறுத்த வரைக்கும் கேபிட்டல் வந்து எப்போவுமே தேவை.
ஓகே.
ஸோ யாராவது வந்து பணத்தை டெபாசிட் பண்ணணும், இல்லை இவங்க போய் மார்க்கெட்லேருந்து ரைஸ் பண்ணணும். ஸோ ஜென்ரலாக மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருந்தது, இப்போ வந்து ஓரளவுக்கு மேலே வந்துட்டு ஓரளவுக்கு கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்குது. டொமஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இன்னும் அது நம்பர்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை.
ஓகே.
ப்ளஸ் இதுக்கு நடுவில் வந்து சைனா மூலமாக ஏற்படுத்துகிற சில பிரச்சனைகள், அதாவது வந்து நமக்கு சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ட்ரேடிங்காக பார்க்குறீங்கன்னா இந்த சின்ன சின்ன எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பேங்க் நிஃப்டி அஃபெக்ட் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பொசிஷனில் இம்பாக்ட் ஆகும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இன்வெஸ்டர்லேயே பல வகைகள் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து 6 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் பை அண்ட் ஹோல்ட்லேயே இருப்பாங்க. சீப்பானா ரிலேட்டிவ்லி சீப்பாக இருந்தது. ஏன்னா மற்ற எல்லா செக்டருமே மேலே போயிட்டே இருந்தது. அதாவது ஐடிலேருந்து ஃபார்மாலேருந்து எல்லா செக்டருமே மேலே போயிட்டு இருந்தது, டிஃபென்ஸ் எல்லாம். பேங்க் மட்டும் பெருசாக மூவே ஆகவில்லை. பட் ஸ்டாக் ப்ரைஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த டிஃபிகல்ட்டி சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு செக்டர் நல்லா இருக்கும்போது எப்போவுமே அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வேல்யூவில் ட்ரேடே ஆகாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஃபினான்ஷியல் இயரோட ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ஏர்னிங்ஸை எல்லா கம்பெனிஸும் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக ஃபினான்ஷியல் செக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா டாப் பிரைவேட் பேங்க்ஸ் எல்லாமே அவங்களோட ரிசல்ட்ஸை கொடுத்துட்டாங்க. ஸோ ஓவராலாக இந்த பேங்க்ஸ் இல்லை Banking sector அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கு சார்?
ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஆக்சுவலாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எல்லா டாப் பேங்க்ஸும் கொடுக்கல, மெஜாரிட்டி ஆஃப் the banks கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட வந்து 3000 கம்பெனி இருக்குது. அந்த 3000 கம்பெனியில் ஒரு 250 260 கம்பெனி தான் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க ரிசல்ட். ஸோ ஜென்ரலாக வந்து நம்ம இந்த குவார்ட்டர் ஆரம்பித்து ரெண்டாவது வாரத்தில் தான் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம மூணாவது வாரத்தில் இருக்கோம்.
Okay.
அஃப்கோர்ஸ் 250 கம்பெனி கிட்ட கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் பிக்கப் இன்னும் தெரியல.
Okay.
ஏன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 12 லட்ச ரூபாய் வரைக்கும் அந்த லிமிட் கொடுத்ததுக்கப்புறமா அதில் வந்து வால்யூம் க்ரோத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு பொதுவாக எதிர்பார்த்தது. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த நம்பர்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை.
Okay.
In fact second குவார்ட்டரில் தான் வந்து இந்த இம்பேக்டோட ரியல் இம்ப்ளிகேஷன் வரும். ஸோ எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 8லேருந்து 9% வரைக்கும் க்ரோத் இருக்கும்னு நினச்சாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 7லேருந்து 8% வரைக்கும் வந்திருக்கு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஏர்லின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இன்னும் 10% ஆஃப் the company தான் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
Okay.
இன்னும் வந்து 90% ஆஃப் the company இன்னும் கொடுக்கல. அண்ட் ப்ராஃபிட் க்ரோத்லையும் பெரிய பிக்கப் இல்லை. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.
RBI repo rate cut பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 2 முறை இந்த ரெப்போ ரேட் கட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இதோட இம்பாக்ட் கூட இருக்குமா சார், இந்த Q1 result சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணும்போது நேச்சுரலாக அது வந்து அதாவது பாசிட்டிவாக தான் இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒர்க் ஆகும்.
Okay.
So repo rate cut ஆகும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறையும். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா கம்பெனிகள் வந்து கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இஎம்ஐ, இண்டிவிஜுவலுக்கு வந்து இஎம்ஐ சொல்லுவோம், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் ரீபேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும். ஸோ இதை காஸ்ட் ஆஃப் மணின்னு சொல்லுவோம். காஸ்ட் எப்பப்பெல்லாம் கம்மியாகுதோ அப்போ நேச்சுரலாக வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் ஒர்க் ஆகும். இதுக்கான இம்பேக்டும் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற குவார்ட்டரில் தான் தெரியும்.
Okay.
ஏன்னா இப்போ தான் வந்து ரேட் கட் நடந்திருக்கு. அண்ட் அந்த ரேட் கட் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து பர்குலேட் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் ஆகிடும். ஸோ அது நடக்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டரில், இன்ஃபேக்ட் மூணாவது குவார்ட்டரில் தான் முழுசாக வந்து இதோடைய இம்பேக்ட் தெரியும். பட் இது வந்து பாசிட்டிவ் இம்பேக்ட் தான்.
ஓகே, பாசிட்டிவ் இம்பாக்ட் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாகும். ஸோ பீப்புள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ அவங்க கடன் கொடுக்கறதும் உள்ள வர டெபாசிட் இந்த ரேஷியோ வந்து இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அந்த பேலன்ஸ் எப்போ இம்பேலன்ஸ் வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க்கை பொறுத்த வரைக்கும் கேபிட்டல் வந்து எப்போவுமே தேவை.
Okay. Okay.
So யாராவது வந்து பணத்தை டெபாசிட் பண்ணணும், இல்லை இவங்க போய் மார்க்கெட்லேருந்து ரைஸ் பண்ணணும். இதில் ரெண்டுத்தில் எது வேணால் நடக்கலாம். பட் ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 3லேருந்து 5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் ரேட்டோட க்ரோத் ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது.
Okay.
எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 9% வரைக்கும்லாம் இருந்தது. 5 வருஷத்துக்கு முன்னாடி 8-9% வரைக்கும் இருந்தது. 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 9%லாம் வந்து நார்மல் ரேட், அதுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கிடைச்ச டைம் எல்லாம் இருந்தது. ஸோ இப்போது ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து இன்ஃப்ளேஷன் கம்மியாயிட்டே வருது. இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ட்ரெண்ட் வந்து கீழே இறங்கிட்டு வருது.
Okay.
இப்போ ரீசெண்டாக வந்த இன்ஃப்ளேஷன் நம்பர் படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக லெஸ் தென் 3% வந்திருக்கு. ஸோ இதோடைய ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒரு 5-7 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 5-6%க்குள்ளே தான் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு 7-8% இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 1லேருந்து 2% வந்து இறங்கியிருக்கு.
Okay.
அப்போ அது இறங்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து இறங்கி ஆக வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். ஸோ மக்களுக்கு வந்து ஆனால் நேச்சுரலாக நான் 8-9%ல நான் டெபாசிட் பண்ணனே, இன்றைக்கி எனக்கு 7% தானே கிடைக்குது. அப்போது ஆல்ரெடி வந்து மக்கள் வந்து எஃப்டியை விட வேறு ஏதாவது பெட்டர் ரேட் கிடைக்குமா அப்படின்ற ஒரு தேடலில் இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து டெபாசிட்ஸோட க்ரோத் ரேட் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் நேச்சுரலாக வந்து பேங்க்குக்கு மற்ற அவென்யூஸ் இருக்குது. ஸோ அவங்க டைரெக்டாக வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணி ரைஸ் பண்ணலாம்.
Okay.
ஸோ அந்த ஃபிக்ஸ்ட் இன்கம் மார்க்கெட்டில் அவங்க வந்து இஷ்யூ பண்ணலாம், ரைஸ் பண்ணலாம் கேபிட்டலை. ஸோ கேபிட்டல் எப்படியும் ஃப்ளோ வந்துட்டே தான் இருக்கும். பட் ஆனால் எந்த காஸ்ட்டை நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
Okay.
Generally deposit மூலமாக ரைஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா cheap capital or less costly capital அப்படின்னு சொல்லுவோம்.
Okay.
அப்போ டெபாசிட்டில் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகுதுன்னா நான் இன்னொரு இடத்துல வாங்கும்போது maybe I will have to pay little more.
Okay.
அப்போ அதில் வந்து மார்ஜின் இம்பேக்ட் வரலாம்.
இப்போ பேங்க்ஸ்ல வந்து Q1ல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, Q2ல தான் அதோட இம்பாக்ட் தெரியும் அப்படின்னு பேசுறோம். இந்த Q1 ரிசல்ட்ஸோட இம்பாக்ட் நம்மளோட பங்கு சந்தையில எப்படி இருக்கு சார்?
ஸோ ஜென்ரலாக மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு மேலே வந்துட்டு ஓரளவுக்கு கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்குது. எதனாலனா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இந்தியா சார்ந்து வர நியூஸ் ஒரு பக்கம், வெளியூர்லேருந்து வர அதாவது வெளிநாட்டிலேருந்து வர நியூஸ் வந்து இன்னொரு பக்கம். அதில் வந்து இன்னும் பெரிய ஸ்டெபிலிட்டி கிடைக்கல. ஸ்பெஷலி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து முழுமையாக வந்து தீர்வடையலை. அஃப்கோர்ஸ் அந்த முன்னாடி இருந்த அளவுக்கு இருந்த நாய்ஸ் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்குது. இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக எக்கானமி எப்படி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். டொமஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இன்னும் அது நம்பர்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை.
ஓகே.
ப்ளஸ் இதுக்கு நடுவில் வந்து சைனா மூலமாக ஏற்படுத்துகிற சில பிரச்சனைகள், அதாவது வந்து நமக்கு சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஏதாவது ஒரு புது பிரச்சனை வந்து எப்போவுமே வந்துட்டு தான் இருக்கும். பட் இந்த க்ரோத் பிக்கப் ஆகும்போது இது வந்துன்னா அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். இப்போ கரண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸில் தான் இருக்குது. பெரிய அளவில் ஒரு கரெக்ஷன் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா சில செக்டர் கொஞ்சம் சுமாராக கொடுத்துருக்கு, சில செக்டர் வந்து ஓரளவுக்கு பெட்டராக கொடுத்துருக்கு. ஸோ ஓரளவுக்கு வந்து பேலன்ஸ் ஆகி தான் இருக்குது. ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமான ஒரு என்ன சொல்கிறது ரிசல்ட்ஸ் வரல.
ஓகே.
ஸோ இது முழுசாக முடியும் போது தான் நமக்கு தெரியும். இன்ஃபேக்ட் மார்க்கெட்டோட ஜென்ரல் இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவார்டர் ரிசல்ட்ஸை நோக்கி தான் வந்து மார்க்கெட் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ செகண்ட் குவார்டர் ரிசல்ட் வந்து இன்கேஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா அப்போ ஏதாவது ஒரு கரெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ கரண்ட் ட்ரெண்ட் படி அந்த மாதிரி பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது.
நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர் பற்றி பேசும்போது ஆல்ரெடி பேங்க் நிஃப்டி நல்ல ரேலியில் இருந்தது. நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பேசணும். ஸோ இந்த Q1 results எல்லாம் பேங்கிங் செக்டரில் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரல அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட இந்த ரேலியை அது டிஸ்டர்ப் பண்ணுமா சார்?
இல்லை, டெம்பரவரியாக கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
Okay
பட் அகைன் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்களா இல்லை ட்ரேடிங்காக பார்க்குறீங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ட்ரேடிங்காக பார்க்குறீங்கன்னா இந்த சின்ன சின்ன எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பேங்க் நிஃப்டி அஃபெக்ட் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பொசிஷனில் இம்பேக்ட் ஆகும்.
okay
but நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக பார்க்கும்போது மேபி நீங்கள் வாங்கணும்னு நினச்சி இந்த ஸ்டாக் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க வேண்டிய விலைக்கே வந்திருக்கலாம்.
okay
so அப்போ இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்டராக பார்க்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து உங்களுக்கு என்ட்ரி பாயிண்ட்டே கிடைக்கும். பட் ட்ரேடர்ன்னும் போது நீங்கள் ரெண்டு சைடும் இருக்கலாம். அப்போது இந்த சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் ஆகும். இன்ஃபேக்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டி வந்து 52 வீக்கையை கடந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷமாக பேங்க் நிஃப்டி வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இப்போ தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஷார்ட் டேர்மில் பார்க்கும்போது கண்டிப்பாக மார்க்கெட்டில் இம்பாக்ட் இருக்கும், பேங்க் நிஃப்டியில் இம்பாக்ட் இருக்கும். பட் இன்வெஸ்டராக பார்க்கும்போது இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே. இன்வெஸ்டருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நான் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த Q1 ரிசல்ட்னால அந்த ஸ்டாக் விழுது அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன பயம் வரும்ல சார். எத்தனை குவார்டர் ரிசல்ட்ஸை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்? எதை ஒரு அலார்மிங் சைனாக நான் எடுத்துக்கணும்? ஓகே, இவங்க சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல, இவங்க ரிசல்ட் சரியாக கொடுக்கறதில்ல, இதுல வந்து நம்ம ஒரு எக்ஸிட் ஆகிறதுக்கோ இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கோ யோசிக்கணும் அப்படிங்கிறத எப்போ டிசைட் பண்ணலாம்?
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இன்வெஸ்டர்லேயே பல வகைகள் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து 6 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் பை அண்ட் ஹோல்ட்லேயே இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய இது தெரியும். பட் ஜென்ரலாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா is an outcome. அவுட்கம்க்கு முன்னாடி பிஸ்னஸ் லெவலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு, ஓவரால் ட்ரெண்ட் என்ன ஆயின்னு இருக்குன்றதை நீங்கள் மெஷர் பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸோ நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணும்போது ஒரு 10% க்ரோத் வந்து 9.5 வந்தாலே வந்து 0.5% இறங்கிடுச்சு அப்படின்னு வந்து ஜென்ரலாக வந்து இன்ஃபர்மேஷன் வரும். பட் இந்த 0.5% வந்து மேனேஜபிள் ஆர் வந்து வித்தின் the பேண்டாக இருந்ததுன்னா அது ஆக்சுவலாக பெருசாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
ஸோ பிஸ்னஸ் லெவலில் வந்து ஒரு மாற்றம் வருது, அதாவது இன்னும் அடுத்த ஒரு 2 குவார்ட்டரோ இல்லை வந்து ஒரு வருஷமோ வந்து பிஸ்னஸ் பெரிய அளவில் வந்து பிக்கப் ஆகாது, அவங்களால கிரெடிட் க்ரோத் கரெக்டாக கொடுக்க முடியல, இல்லை அவங்களோட என்பிஏ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோட்டபிள் சேஞ்ச் இருக்குது அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஸ்டாக்கை வந்து விற்கணுமான்ற இடத்துல வந்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஐடியலி வந்து அந்த கம்பெனியோட ஓனர் மாதிரி திங்க் பண்ணணும். இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து சின்ன பிரச்சனை வருதுன்றதுக்காக ப்ரமோட்டர் எப்பவுமே வித்துட்டு வெளியே போக மாட்டார். அவர் அதை எப்படி சரி செய்யணும்னு தான் பார்ப்பார். ஸோ அதே மனநிலையோட நான் வந்து உள்ளே உட்கார்ந்தேன்னா தான் இந்த சின்ன சின்ன நாய்ஸ் எல்லாம் வந்து நான் இக்னோர் பண்ணிட்டு கொஞ்சம் பிக்கர் பிக்சர் பார்க்க முடியும். ஸோ கண்டினியூஸாக வந்து ஒரு பிஸ்னஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்க போகுது, இதோட இவங்க எழுச்சி வரத்துக்கு வந்து பல வருஷங்கள் ஆகலாம் அப்படின்ற பாயிண்ட்ல தான் நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணணும்.
ஓகே.
இல்லை நான் என்ட்ரு பண்ண இடத்துல இருந்து இது வந்து நல்ல ரேலி ஆயிடுச்சு, எனக்கு ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிச்சு, ப்ளஸ் எனக்கு ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னாலும் நீங்கள் இதை வித்துட்டு அந்த புது ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ளே போகலாம்.
ஓகே.
பட் அதர்வைஸ் நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லெவலில் அவங்க முன்னாடி சொன்னதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் ப்ளஸ் பியர் பேங்க்ஸ் எப்படி பண்ணுது, இவங்க எப்படி பண்ணுறாங்க, இந்த கம்பேரிசன் வச்சு நம்ம பார்த்தாலே நம்ம அந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் பேஸ்டு நம்ம பை அண்ட் செல் பண்ணோம்னா மோஸ்ட்லி அது வந்து மிஸ்லீடிங்காகவும் நீங்கள் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டமாக தான் இருக்கும். ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு செய்தி வரும். அப்போ அது வரும்போது மேபி ஆல்ரெடி அந்த ஸ்டாக் வந்து கரெக்ட் ஆயிருக்கலாம். இப்போ சில நேரத்தில் வந்து ஜென்ரலாக சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா buy in rumours and sell on news அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ செல் ஆன் நியூஸ்ன்றது is basically postmortem தான். அப்போ நான் வெறும் நியூஸை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. நீங்கள் வந்து ப்ரீமார்ட்டம் பண்ணணும். அதாவது இந்த பிஸ்னஸ் இந்த நிலைமையில போச்சுன்னா வரப்போகிற குவார்டர் ரிசல்ட் எப்படி இருக்கணும்ன்ட்டு நீங்கள் ஒரு எஸ்டிமேட் வச்சிருக்கணும்.
ஓகே.
அந்த எஸ்டிமேட்டுக்கு வர வரைக்கும் நீங்கள் வந்து பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நான் எஸ்டிமேட் எதுவுமே வச்சுக்கல, நான் பிஸ்னஸை ட்ராக் பண்ணலை, வெறும் ஸ்டாக் ப்ரைஸை மட்டும் ட்ராக் பண்ணுறேன்னா இந்த மாதிரி சின்ன விஷயம் வரும்போது கூட நான் வந்து பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தில் கன்விக்ஷனோட இருப்பீங்கன்னா உங்களுடைய டேட்டா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நீங்கள் கன்விக்ஷனாக இருக்க முடியும்.
ஓகே.
உங்ககிட்ட டேட்டா ஸ்ட்ராங்காக இல்லை, நான் வெறும் ஜஸ்ட் நியூஸ் ஃப்ளோவை மட்டும் வச்சிருக்கேன்னா இன்னைக்கு ஒருத்தர் வந்து வாங்குன்னு சொன்னால் நான் வாங்குவேன், இன்னொருத்தர் வந்து வித்துனுன்னா நான் வித்துருவேன், அந்த கன்ஃபியூஷன்லேயே இருப்பேன். பட் ஐடியலி பிஸ்னஸை ஃபாலோ பண்ண பழகிக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டராக மாற முடியும்.
Banking sector கடந்த சில காலங்களில் வந்து நல்ல ரிசல்ட்டே கொடுக்கல, ஒரு மாதிரி ஸ்டேபிளாகவே இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு ரேலி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மார்க்கெட்குள்ளே வரேன். இப்போ Banking sector நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதில் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா அலோகேட் பண்ணுறதோ இல்லை அந்த ஸ்டாக்ஸை தேடி பிக் பண்ணுறதோ ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குமா சார்?
இல்லை, அது கண்டிப்பாக ஒரு ஆப்ஷன் தான், ஆப்ஷன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை ஆக்சுவலாக பேங்க்கோட செக்டரையே நம்ம வாங்கணும்னா ஐடியலி 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருந்தோம்னா இன்னும் சூப்பர்.
ஓகே
இன்ஃபேக்ட் வந்து மோஸ்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொன்னது வந்து நீங்கள் வந்து Banking sector allocation எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. In fact most mutual fund போர்ட்ஃபோலியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங்கை வந்து ஹெவி வெயிட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ எப்போ வந்து ஒரு அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அப்போ தான் நான் என்ட்ரி பண்ணணும்.
ஓகே
ஆனால் ஜென்ரலாக ஒரு இன்வெஸ்டர் எப்படி பண்ணுவாங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணும்போது என்ட்ரி பண்ணுவாங்க. ஓகே, நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணும்போது என்ட்ரி பண்ணுறது தப்பு இல்லை, அந்த பர்ஃபார்மன்ஸ் கண்டினியூ ஆச்சுன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பட் சம்டைம் நீங்கள் என்ட்ரு பண்ணுறது வந்து கடைசி நேரத்தில், அதாவது கதவு மூடுறதுக்கு முன்னாடி உள்ளே வரா மாதிரி நிறைய இன்வெஸ்டர் வருவாங்க, வந்து நீங்கள் அந்த இடத்துல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ணலாமா அப்படின்னா இன்னிலேருந்து ஒரு 3 வருஷம் கழிச்சு இப்போ இருக்கிற பிஸ்னஸ், அதாவது Banking செக்டரோட பிஸ்னஸ் வந்து வளரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருந்தால் தான் நீங்கள் இந்த டைமில் என்ட்ரு ஆகும்.
ஓகே
இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பேங்க்ஸ் எல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்தது. சீப்பானா ரிலேட்டிவ்லி சீப்பாக இருந்தது. ஏன்னா மற்ற எல்லா செக்டருமே மேலே போயிட்டே இருந்தது. அதாவது ஐடிலேருந்து ஃபார்மாலேருந்து எல்லா செக்டருமே மேலே போயிட்டு இருந்தது, டிஃபென்ஸ் எல்லாம். பேங்க் மட்டும் பெருசாக மூவே ஆகவில்லை. மூவ் ஆகாத போது நம்ம வந்து ஓகே க்ரோத் ப்ராஸ்பெக்ட் இருக்குன்னு தெரிஞ்சு நான் சீப்பாக இருக்கும்போது வாங்கினேன்னா க்ரோத் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து நல்ல ரிட்டர்ன் பண்ண முடியும்.
ஓகே
ஸோ லாஸ்ட் 2 வருஷத்துக்கு முன்னாடி யார் போட்டிருந்தாங்களோ அவங்க மினிமம் 50லேருந்து 70% வரைக்கும் சம்பாரிச்சிருப்பாங்க. பட் இந்த டைமில் போட்டால் மேபி நீங்கள் வந்து இன்னும் உங்களுடைய வெயிட்டிங் பீரியட் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நான் வந்து ஒரு செக்டர் கீழே இறங்கியிருக்கேன்னு போய் நான் வாங்கியிருப்பேன், என்னோட வெயிட்டிங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷம் நான் பணம் பண்ணாமல் கூட இருக்கலாம். மற்றதெல்லாம் ஏறிட்டே இருக்கும், என் பக்கத்தில் இருக்கவங்களாம் பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் நான் சம்பாதிக்க மாட்டேன். பட் அங்கே தான் உங்கள் conviction is very important. சரி, நீங்கள் எல்லா இடத்துலையுமே பணம் பண்ணணுன்ற ஐடியா வச்சுக்கூடாது. ஜென்ரலாக இன்வெஸ்டர் எங்கே தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா ஐடி ஓடுதுன்னா ஐடி பின்னாடி போவேன், இந்த பக்கம் பேங்க்னா பேங்க். அப்படி இல்லாமல் எனக்கு எந்த இது வந்து புரியுமோ, எதை என்னால் ஃபாலோ பண்ண முடியுமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்ச நாள் நீங்கள் சம்பாதிக்கலன்னா பரவாயில்ல, பட் ஓவராலாக நான் சம்பாதிக்கிறேனா அப்படின்றது தான் பார்க்கணும். பட் இதை நம்ம ரொம்ப ஷார்ட் டேர்மாக பார்க்கும்போது இன்னைக்கு நான் இதில் போனேன், நாளைக்கு அதில் போனேன், நாளைக்கு அதில் போனேன்னா கடைசியில் பெருசாக பணம் சம்பாரிச்சிருக்க முடியாது.
ஓகே. நீங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் Banking செக்டர்ல கொஞ்சம் எக்ஸ்போஷர் அதிகப்படுத்த சொல்லி சொன்னாங்க அப்படின்னு. ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் இந்த மாதிரி எடுக்கிற டெசிஷனை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஃபாலோ பண்ணலாமா? முதல்ல ரீட்டைல் இன்வெஸ்டரால அதை தெரிஞ்சுக்க முடியுமா, ஃபண்ட் மேனேஜர் எப்படி அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு?
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்டர்வியூஸ்லேயும் அவங்க வந்து அவங்களுடைய வியூவை கொடுப்பாங்க.
ஓகே
அதே மாதிரி அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து மார்க்கெட் அவுட்லுக்குன்னு ஒரு இது உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து சில நேரத்தில் யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்கும், அதை போய் பார்க்கலாம். இல்லை அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. எங்களோட வியூ என்ன, எந்த செக்டர் எப்படி இருக்குது, எங்களுடைய போர்ட்ஃபோலியோ எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே பப்ளிக்லி அவைலபிள் தான்.
ஓகே
பட் இது எல்லாத்துக்கும் நான் அவங்க மெனக்கடணும், போய் படிக்கணும் அண்ட் அதை கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும்.
ஓகே
நான் ஒரு வாட்டி எனக்கு இன்னைக்கு டைம் இருக்குது, இல்லை எனக்கு வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு நான் டிசிஷன் எடுக்க முடியாது.
ம்
இது வந்து it's a continuous process. So மாதம் மாதம் இந்த டேட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரும். ஆக்சுவலாக எந்த செக்டரில் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, எந்த செக்டரில் அண்டர் வெயிட்டாக இருக்காங்க, அந்த டேட்டாலாம் வந்து டெஃபினட்டாக ஒரு இன்வெஸ்டர் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
பண்ணாதான், ஏன்னா எல்லா ரிசர்ச் கேப்பபிலிட்டிஸும் நம்மக்கிட்ட கிடையாது. So somebody has that capability. அந்த பிளாட்ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணி நம்மளுடைய இன்டெலிஜென்ஸையும் யூஸ் பண்ணோம்னா நம்ம டிசிஷன் மேக்கிங் ஈஸியாகும்.
அந்த ஃபண்ட் மேனேஜர் கொடுக்குற இன்சைட்ஸை வச்சு நான் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணாமா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்ணுறது ஒரு கரெக்டான விஷயமா சார்?
இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே
ஸோ இப்போ யாரோ ஒருத்தர் இப்போ ஃபண்ட், முதல்ல நீங்கள் வந்து யார் பேசினாலும் ஃபண்ட் மேனேஜர் நீங்கள் நினச்சிக்கலாம். முதல்ல யார் ஃபண்ட் மேனேஜர் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
okay
plus அவங்களோட கிரெடிபிலிட்டி தெரிஞ்சிருக்கணும். அவர் எத்தனை வருஷமாக ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருந்திருக்காரு அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் அவர் சொல்கிற வியூவை வந்து நான் அப்படியே வாங்கக்கூடாது, இது காப்பி பண்ணக்கூடாது. அவர் சொல்கிறத நான் உள்வாங்கிக்கிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா அது மேட்ச் ஆச்சுன்னா then you can go and do. ஏன்னா அவர் இன்னைக்கு வந்து வாங்குன்னு சொல்லியிருப்பாரு, மேபி ஒரு 3 மாதம் கழிச்சு வித்துருன்னு சொல்லியிருக்கலாம், நீங்கள் அதை கவனிக்காம கூட இருந்திருக்கலாம்.
ஓகே
ஸோ அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பேசிக்காக ஒரு கன்விக்ஷன் இருக்கணும். அந்த கன்விக்ஷனை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை டேட்டா எடுக்கிறதுக்கோ நீங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து யார் வாங்க சொன்னாலும் வாங்குறது ஐடியலி அவாய்ட் பண்ணணும்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக் பிக் பண்ணுறதை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்னொரு பக்கம் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ், ஏன்னா அவங்களும் வந்து இந்த தீம் பேஸ்டு ஃபண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணுமா, இல்லை அதை பொறுத்து அவங்களோட டெசிஷன்ஸ் எடுக்கணுமா? ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் இந்த சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
சரி, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவலியெல்லாம் வேணான்றதுக்காக தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே போகிறீங்க.
Okay
அங்கே போய் நீங்கள் ரொம்ப மைக்ரோ மேனேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த தீமேட்டிக் ஃபண்ட்ஸில் வந்து நான் எக்ஸ்ட்ரீமாக போய் நான் வந்து ஆரம்பிக்கும் போதே தீமேட்டிக்கில் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதை விட பெட்டர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரு டைவர்சிஃபைடாக இருக்கிற நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலோகேஷன்ஸ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஃபண்ட் மேனேஜரோட வேலை. ஸோ அதை நான் போய் ஓவர்சீ பண்ணி அதை நான் போயிட்டு இதுலேருந்து எடுத்து அங்கே போடணுமா, அதுலேருந்து எடுத்து போடணுமா அப்படின்னா நீங்கள் திருப்பி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டையும் ஒரு ஸ்டாக் மாதிரி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே
அப்படி பண்ணீங்கன்னா மோஸ்ட் லைக்லி நீங்கள் பணம் சம்பாரிச்சிருக்க மாட்டீங்க, most likely. So mutual fund கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக வந்து அந்த டென்ஷனை நீங்கள் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் டென்ஷன் எடுத்துக்கணும், தேவை கிடையாது. And they are definitely better place to manage money. ஏன்னா ஒன்று, they are trained, they have enough data, they have money power, so they have a huge committee.
okay
So அதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் ஒரு இண்டிவிஜுவலால் பில்டே பண்ண முடியாது. ஸோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ அவர் வந்து ஆல்ரெடி பெட்டராக ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அவர்கிட்ட கொஞ்சம் வந்து டைம் கொடுத்துட்டோம்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணி ரீசனபிளாக நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருவார். ஸோ அந்த நம்பிக்கையோடு தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போகணும். இல்லை எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வேணாம், நானே தான் ஸ்டாக் வாங்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் குவார்டர் ஆன் குவார்டர் ரிசல்ட்லேருந்து ஆரம்பித்து அந்த கம்பெனியோட இது ரெகுலேஷனில் என்ன சேஞ்ச் வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஓவரால் பிஸ்னஸ் என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது, மேக்ரோ எக்கானமி எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். இது இல்லாமல் குளோபல் திங்ஸ் எப்படி இருக்குது, இந்த கம்பெனிக்கும் வெளிநாட்டுக்கும் ஏதாவது வந்து குடுக்கல் வாங்கல் இருக்கா, அது என்ன இம்பேக்ட் ஆகும், அந்த நாட்டில் என்ன இருக்குது, ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சாகணும். ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்னா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் ஆகணும்.
ஆனால் டைரக்ட் மெத்தட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இன்னுமே அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இருக்கணும். இப்போ நான் ஒரு Banking sector அதிகமாக அலோகேஷன் வச்சிருக்கேன், அது சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா என்னோட தீமேட்டிக் ஃபண்டை நான் பண்ணிட்டு இருக்கேன்னா அதை சேஞ்ச் பண்ணணும். ஸோ அப்போ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முறையில் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க தொடர்ந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தானே சார் இருக்கணும்.
கண்டிப்பாக. சி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட்ன்ற ஆப்ஷன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல எல்லாரும் கிளியராக என்ன புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னா, டைரக்ட் யாருக்குன்னா எனக்கு வந்து என்னுடைய பணத்தை மேனேஜ் பண்ண தெரியுன்றவங்களுக்கு தான் டைரக்ட்.
ஓகே
ஓகே, எனக்கு பணத்தை மேனேஜ் பண்ண தெரியாதுன்னா நீங்கள் ஒரு அட்வைசரோட ஹெல்ப்பை எடுத்து நீங்கள் போகிறது தான் வந்து நல்லது. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் போய் பண்ணுவீங்க, முதல்ல நீங்கள் எல்லாத்தையும் ட்ராக் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாக்கை மேனேஜ் பண்ணுற மாதிரி உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ நீங்கள் தான் மேனேஜ் பண்ணணும். அதுவும் நீங்கள் ஒரு தீமேட்டிக் ஃபண்டில் போயிட்டு நீங்கள் வந்து தப்பான இடத்துல இருந்துட்டு, இப்போ பிஎஸ்யூ செக்டர்னு எடுத்துப்போமே, இப்போ பிஎஸ்யூ செக்டர் எல்லாருமே போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் 2010லேருந்து 2020 வரைக்கும் அந்த பிஎஸ்யூ செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸே கொடுக்கல.
ஓகே
மார்க்கெட் வந்து பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, ஆனால் அந்த செக்டர் கொடுக்கவே இல்லை. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு தீமில் தப்பாக போய் உட்காந்துட்டீங்கன்னா 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் பணம் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ஒரு டைரக்ட் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து can you manage your money, உங்களுக்கு அந்த எபிலிட்டி இருக்கா, உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கா, உங்களுக்கு அந்த டைம் இருக்கா, உங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்கா, இதெல்லாம் இருக்கிறவங்க அங்கே போகலாம். இல்லையா take a help of somebody and get your money managed. ஏன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் அண்ட் எரர் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. நான் வந்து நஷ்டம் பண்ணி கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன்னா மேபி அதுக்கே வந்து 100 வருஷம் ஆகிடும். அதுக்குள்ளே என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நான் கேபிட்டலை க்ரியேட் பண்ணணும், ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணணும். அப்போது லைஃப்பில் எல்லாமே ட்ரையல் அண்ட் எரரில் பண்ண முடியாது. ஓகே, Already ஒரு சிஸ்டம் இருக்குது, அதுக்காக தான் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா take their service and get your money grow.
okay.
I think that is more important. அந்த இடத்துக்கு நம்ம வந்து நகர்ந்துடணும்.
Banking and financial செக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பணம் வந்துட்டே இருக்க போகிற ஒரு செக்டர் தான். ஸோ பணப்புழக்கம் தொடர்ந்து இருக்க தான் போகுது, ஆக்டிவாக தான் இருக்குது, மக்களும் பேங்க்ல பணத்தை போட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கடந்த காலங்களில் ஏன் இந்த செக்டர் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்துச்சு சார்? ஃபியூச்சராகவும் இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு அன்சர்டனிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆக்சுவலாக வந்து ஒரு செக்டர் பர்ஃபார்ம் பண்ணுது பண்ணலன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லெவலில், சரிங்களா?
ஓகே.
பட் ஸ்டாக் ப்ரைஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த டிஃபிகல்ட்டி சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு செக்டர் நல்லா இருக்கும்போது எப்போவுமே அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வேல்யூவில் ட்ரேடே ஆகாது. ஸோ இப்போ நீங்கள் இந்த கொஷனுக்கு நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 வருஷமாக வந்து பேங்கிங் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேங்கிங் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே போச்சு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தது.
ஓகே.
அப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, பிஸ்னஸ் வந்து சே ஒரு இடத்துல வளருதுன்னா வேல்யூவேஷன் வந்து அதோட ஜாஸ்தியாக வளர்ந்துருக்கும். அப்போ இந்த கேப் கிரியேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது டைம் கரெக்ஷன் கொடுத்து தான் ஆகும்.
ஓ
அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து ஓகே பிஸ்னஸ் நல்லா தானே பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டாக் மூவ் ஆகலைன்னா நீங்கள் ஆல்ரெடி வாங்கினதே வந்து அதிகமான ப்ரைஸில் வாங்கியிருப்பீங்க. அப்போது மார்க்கெட் வந்து டைம் எடுத்துக்கும்.
ஓகே
சம்டைம்ஸ் ப்ரைஸ் லெவலில் கரெக்ஷன் கொடுக்கும், சம்டைம்ஸ் டைம் லெவலில் கரெக்ஷன் கொடுக்கும், சம்டைம்ஸ் காம்பினேஷன் ஆஃப் போத்தாக இருக்கும். அப்போது ஒரு 5-6 வருஷம் தொடர்ந்து பிஸ்னஸை விட ஜாஸ்தியாக வந்து ஸ்டாக் ஏறி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த ஒரு 2-3 வருஷம் வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் அண்டர் பர்ஃபார்ம் ஆயிடுச்சுன்றதுக்காக உடனடியாக திருப்பி மேலே ஏறணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே
சம்டைம்ஸ் அந்த அண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடிச்சு கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா இவென்ச்சுவலாக திரும்பி ஏற ஆரம்பிக்கும். இப்போ பேங்கிங் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 3-4 வருஷம் அண்டர் பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறமா இந்த ப்ரைஸ் கரெக்ஷன் அண்ட் வேல்யூவேஷன் கரெக்ஷன்லாம் ஓரளவுக்கு மேட்ச் ஆனதுக்கு அப்புறமா ப்ளஸ் பிஸ்னஸ் க்ரோத் பெட்டராக இருக்குன்ற காரணத்துக்காக திருப்பி இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே
இந்த ஏற்றத்தில் வந்து திருப்பி வந்து அந்த எக்ஸசஸ் ஃபார்ம் ஆகலாம். எக்ஸசஸ்னா வேல்யூவேஷன் வந்து அதிகமாகலாம். அதிகமாச்சுன்னா திருப்பி அடுத்த 2-3 வருஷம் வந்து ரிட்டர்ன் கொடுக்காம இருக்கலாம். கீழே இறங்குதோ இல்லையோ சம்டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுக்காம இருக்கலாம். ஸோ அந்த செக்டர் மூவ்மெண்ட் அண்ட் சேஞ்சஸை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓவரால் பிக்சர் தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் வந்து உங்களால் நீங்கள் கரெக்டான ப்ரைஸ் பே பண்ணுறீங்களான்னு உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த டைம் கரெக்ஷன்ஸை நான் பார்க்குறேன், அப்சர்வ் பண்ணுறேன். இதை பொறுத்து என் போர்ட்ஃபோலியோவில் நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா சார்?
போர்ட்ஃபோலியோவில் வந்து அதான் நீங்கள் தனியாக மேனேஜ் பண்ணுறீங்க, அதாவது உங்கள் ஸ்டாக்ஸை மேனேஜ் பண்ணுறீங்க, இல்லை டைரக்ட் பிளாட்ஃபார்மில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்து தான் ஆகணும்.
ஓகே.
இல்லையா நீங்கள் இந்த சைடு வந்துட்டீங்கன்னா இதை பார்த்துக்கிறதுக்கு இன்னொருத்தர் இருப்பார். இப்போ நீங்கள் டைரக்ட்லேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை ஆட்டோமேட்டிக்காக ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பார்.
ம்
பட் நான் வந்து ஒரு தீம்லேயோ இல்லை வந்து இன்னைக்கு எது ஃபேவரபுளாக இருக்கோ அதில் போய் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா சம்டைம்ஸ் அது வந்து ஒரு தப்பான முடிவாக இருக்கும்.
ஓகே
இன்ஃபேக்ட் இந்த லாஸ்ட் 1 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து ரிட்டர்ன்ஸ் பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது. ஒரு 5-லேருந்து 8% ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து விட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் வியூவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே பணம் சம்பாதிக்க முடியாது.
ஓகே
ஸோ அதை தான் வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த do it your self யாருக்குன்னா எனக்கு செய்ய தெரியணும், அவங்களுக்கு தான் do it your self. நான் எல்லாத்துலேயும் ட்ரையல் அண்ட் எரர் பண்ணிகிட்டே இருக்க முடியாது.
ஓகே
Because this my hard earned money.
இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுவோம், 100 ரூபாய்க்கு சண்டை போட்டுகிட்டே இருப்போம். ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிசிஷனில் வந்து தப்பாக போயிருக்கலாம். ஸோ இது வந்து என்னுடைய லைஃபையே டிட்டர்மைன். நான் இங்கே சம்பாரித்து சேமிக்கிற பணத்தில் நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா நான் திருப்பி ரீக்ரியேட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அப்போ இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிசிஷன் எடுத்தீங்கன்னா it is always better.
Thank you sir, thank you so much.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.